கடந்த சில மாதங்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இயக்குனர் வி.சேகர் இன்று தனது எழுபத்தி நான்கு வயதில் காலமானார். இயக்குனர் வி.சேகரை பொறுத்தவரை விரலுக்கேத்த வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, காலம் மாறிப்போச்சு போன்ற குடும்ப பாங்கான படங்களை இயக்கி தமிழ் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தவர். மேலும் இரண்டாயிரம் காலகட்டங்களில் முன்னணி நகைச்சுவை நடிகர்களாக வலம் வந்த vadivelu வையும் விவேக்கையும் ஒரே படத்தில் நடிக்க வைத்த பெருமை இயக்குனர் வி.சேகரையே சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் குடும்பத்தில் நடக்கும் போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள், காதல் உள்ளிட்ட அனைத்து ரசங்களையும் சேர்த்து குடும்பங்கள் போற்றும் படத்தை எடுத்து புகழ்பெற்ற இயக்குனர் வி.சேகர் இதுவரை தமிழ் சினிமாவில் பதினேழு திரைப்படங்களை இயக்கியிருந்தார். கடைசியாக தனது மகன் கார்ல் மார்க்ஸை வைத்து சரவண பொய்கை எனும் திரைப்படத்தை இயக்கியிருந்தவர் வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் சின்ன திரையிலும் பொறந்த வீடா புகுந்த வீடா என்ற தொலைக்காட்சி தொடரை இயக்கியிருந்தார். குடும்ப இயக்குனரும் திருவள்ளுவர் கலைக்கூடம் தயாரிப்பாளருமான வி.சேகரின் மறைவிற்கு தற்போது திரைத்துறையைச் சேர்ந்த பலரும் தங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.